Chinmayi, love you Chinmayi, really love you. இந்த லவ் வந்து அவங்க குரலுக்காகவோ இல்லை அவங்களோட அந்த அழகுக்காகவோ இல்லை, அவங்களோட அந்த தைரியத்துக்காக. என்ன தைரியம்ப்பா! ஒருவேளை இவங்க இடத்துல இவங்களுக்கு பதிலாக வேற யாராச்சும் ஒரு வேளை இருந்திருந்தா இதை பேசவே கூச்சப்பட்டிருப்பாங்க, அவமானமா நினைப்பாங்க இந்த விஷயத்தை பத்தி வெளியில சொல்றது. ஆனா இவங்க அடிச்சு அசால்ட்டா அடிச்சு தள்ளிட்டாங்கன்னு வைங்களேன். ஒரு சில ஆம்பளைங்க எல்லாம் சேர்ந்து, அறவேக்காடு ஆம்பளைங்க இருக்காங்க இல்லை, அவங்க எல்லாம் சேர்ந்து சின்மயிய சீப்பா பிளான் போட்டு சதைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு வேலையை பார்த்துருக்காங்க, எச்ச வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா சதறி ஓட விட்டுருக்காங்க chinmayi. அந்த தைரியம், ரியலி லவ் you. அந்த லவ் you வந்து உண்மையிலே இது மரியாதை நிமித்தமா வர்றது, வேற எதுவும் கிடையாது. அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, ஆஃப்டர் ஆல் ஒரு பொம்பளை தானடா, இந்த பொம்பளை தானே, பொம்பளையை அடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட வழியா இல்லை அப்படின்னு நினைச்சு அடிச்சிருக்காங்க. இப்ப அவங்களோட நிலைமை என்ன தெரியுமா? இந்த ரொம்ப நாளாக கழுவாத கக்கூசை ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்து நல்லா அழுத்தி தேய்ச்சி கழுவி, அந்த ப்ரெஷ்ஷை கழுவாம அவங்க வாய்க்குள்ள விட்டு ஆட்டினா எப்படி இருக்கும், அந்த நிலைமை தான் இப்போ அவங்க எல்லாத்துக்கும். உண்மையில அந்த வாய்க்கெல்லாம் இந்த வைத்தியம் ரொம்ப அவசியம். அதுல அவங்க ரொம்ப குறிப்பா ஒரு செலிபிரிட்டியா இல்லாம, ஒரு செலிபிரிட்டிக்கு இப்படி நடந்தா எப்படி அதை டீல் பண்ணணும்னு இல்லாம, ஒரு செலிபிரிட்டி அட்டாக் பண்ணவனை, அதாவது ஒரு பெரிய ஆளை அட்டாக் பண்ணவனை எப்படி அவனை வந்து ஹேண்டில் பண்ண அப்படின்லாம் இல்லை, பொதுவா. ஏன்னா அந்த அவங்க சொன்ன அந்த விஷயத்தோட கிளாரிட்டி இருக்கு இல்லையா, அல்டிமேட். ஏன்னா இது இனிமேல் நம்ம டே டு டே லைஃப்ல ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம். இதை கண்டு ஓடி ஒளிஞ்சா அப்படின்னா உன்னால வெளியிலேயே வர முடியாது. எதிர்த்து நிக்கணும். முக்கியமா பொம்பளை பிள்ளைங்க, சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாரும் என்ன பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும். அதான் இதெல்லாம் ஆரம்பிச்சது அந்த தாலி விஷயத்தை பத்தி சின்மயியோட ஹஸ்பண்ட் ஒரு விஷயம் பேசினார் இல்லையா, அங்கே ஆரம்பிச்சது. என்ன பண்ணிட்டாங்க, இந்த இருக்கிறாங்க ஆக்சுவலி இந்த வேலையை பார்த்தவங்க எல்லாரும் யாரோ முரட்டுத்தனமா முட்டா பயலுக படிக்காத அப்படிலாம் கிடையாது. அத்தனை பேர் பயங்கர எஜுகேட், பயங்கர எஜுகேட். ட்விட்டர் ஸ்பேஸ்ல உட்கார்ந்து இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க சார். எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொம்பளை இருக்கவே கூடாது, அதுல இந்த மாதிரி பொம்பளைக்கு பிள்ளைய பிறக்கவே கூடாது. அப்படி ஒரு வேளை பிறந்திருந்தா அந்த பிள்ளையெல்லாம் உடனே செத்துடணும். டெத் த்ரெட் கொடுத்துருக்காங்க சார். ஓ, அதான் இது வந்து வெறும் ஆம்பளைங்கன்னு மட்டும் கிடையாது, நல்லா தெரிஞ்சாங்க. எந்த இடத்துல ரொம்ப நாளாவே அபியூஸ் போயிட்டு இருக்கு. சின்மயின்னு இல்லை, எல்லாத்துக்குமே அபியூஸ் போயிட்டு இருக்கு. வெளியில சொல்லாம இருக்கிறாங்க. அதாவது வாயால வசப்படுறது, அப்புறம் அவங்கள வந்து தப்பான முறையில வந்து நிறைய வந்து பரப்பி விடுறது, அவங்கள வந்து மோசமான ஒரு ஆளை சித்தரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. சின்மயிக்கும் இது நடந்தது.
அல்டிமேட்டா உச்சிக்கு என்ன போயிட்டாங்க, என்ன பண்ணாலும் இது அடங்க மாட்டேங்குது. ஏன்னா எவ்வளவோ பண்ணிட்டாங்க, அது வந்து சின்மயியை அஃபெக்டே பண்ணலை. chinmayi அஃபெக்ட் பண்ணல, chinmayi ஹஸ்பண்ட் அஃபெக்ட் பண்ணல, chinmayi குழந்தைய அஃபெக்ட் பண்ணல, chinmayi ஃபேமிலியை அஃபெக்ட் பண்ணல, எதுவுமே பண்ணலை. ஸோ அடுத்த ஒரு ஆயுதம் எது? அதாவது ஒரு ஆளை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த பழி வாங்க வேண்டிய ஆள் நம்ம தொட முடியாத தூரத்தில் உட்கார்ந்து இருக்குது. அவங்கள நம்ம எப்படி பழி வாங்குறது? ரொம்ப ஈஸி. அவங்கள அசிங்கப்படுத்துறன்ற பேர்ல ஆபாசமா சித்தரிக்கிறது. இதே வேலையை தான் அவங்க சின்மயிக்கும் பார்த்துருக்காங்க. இதே வேலையை பார்த்துருக்காங்க. ஒரு யாரோ ஒருத்தருடைய உடையில்லாத போட்டோ, அந்த உடையில்லாத போட்டோல இந்த தலை அந்த உடம்புடன் இணைகிறது அப்படின்ற மாதிரி சின்மயியோட போட்டோவை போட்டு, நியூட் போட்டோ, அந்த போட்டோவை போட்டு டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கே எல்லாத்தையும் போஸ்ட் எல்லாம் பண்ணி அடிச்சு நகர்த்திருக்காங்க. chinmayi இதை பார்த்துட்டாங்க. இதுக்கு மேலே இவங்களை விட்டோம். அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, நம்மளோட பெரிய பிரச்சனை அதை பற்றி நம்ம பேசாம ஒதுங்கி போறது. அவங்களோட பெரிய அட்வான்டேஜ் அதுவும் நம்ம அதை பற்றி பேசாம ஒதுங்கி போறது. எப்போ அதை தைரியமா இறங்கி ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு அவங்க அத்தனை பேரும் கிரீஸ்ல கால் வச்ச மாதிரி வழுக்கி விழுவாங்க, தெரிச்சு விழுவாங்க, பக்கத்துல வரவே பயப்படுவாங்க. அதுக்கப்புறம் இதை பத்தி இந்த மாதிரியெல்லாம் செய்யணுமா அப்படின்னு நினைச்சு யோசிப்பாங்க. அந்த வேலையை தான் இப்ப chinmayi எல்லாருக்கும் தைரியம் கொடுக்குற வேலையை தான் chinmayi பார்த்துருக்காங்க எல்லாத்துக்கும். ஏன்னா இது இவங்களோட நிற்காது. அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள் ரொம்ப அழகான எக்ஸாம்பிள். கிளாஸ்ல ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் வர்றா, ஒரு பொண்ணு, ஒரு 12வது படிக்கிற பொண்ணு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வர்றா. என்ன ட்ரை பண்ணாலும் அவளை வந்து பீட் பண்ண முடியல. அது பையனா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்படி பையனா வந்து பொண்ணா இருக்க பட்சத்துல அவங்கள டவுன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா நேரடியா போயிட்டு அடிக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த AI, deep fake நிறைய இருக்கு, இன்னும் ஏகப்பட்டது வரப்போகுது. இது அத்தனையும் வச்சு எந்த அளவுக்கு மோசமா அவங்கள வந்து காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மோசமா அதை காட்டுவாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா காட்டுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் மொத்த விஷயம் பயப்படக்கூடாது, மொத்த விஷயம் பயப்படக்கூடாது. ரெண்டாவது விஷயம், இது வெளியில தெரிஞ்சு அவமானம் போறோம்னு சொல்லி வெளியில அதை பத்தி சொல்லாம இருக்கக்கூடாது. வீட்டுக்கு பிரச்சனையே இங்கதான், எல்லா இடத்துலையும் பிரச்சனை இங்கதான். வீட்டுல சொல்லாம இருக்குது. வீட்டுல சொன்னதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க இதை நினைச்சு பயப்படக்கூடாது. அது மூணாவது பிரச்சனை. தைரியமா ஃபேஸ் பண்ணி எந்த நாய் இந்த வேலையை பார்த்த நாயை வெளியில கொண்டு வரணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
இது என்னைக்கு உங்களை வந்து இதை வச்சு உங்களை அடிக்க முடியாது அப்படின்னு அன்னைக்கு தான் அவங்க அதை விடுவாங்க. சின்ன புத்திக்காரங்க அன்னைக்கு தான் அதை விடுவாங்க. அது வரைக்கும் உங்களை விடாம, வெளியில வர விடாம, நிமிர்ந்து பார்க்க விடாம, சோசியலைஸ் பண்ண விடாம, ஏதோ உங்களை ஜெயிச்சிட்டதா அவங்களா நினைச்சு, ஆக்சுவலி அவங்க ஜெயிக்கல, அவங்கள நீங்க ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அதான் chinmayi சொல்ல வர்றது. Don't care, never give them a chance. அவனை அப்படியே விட்டுறாதீங்க. எதிர்த்து நின்று ஓடி போய் அவனை அடிச்சு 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 எப்ப நீங்க அவனை மூளையில உட்கார வைக்கிறீங்களோ அப்பத்தான் அவன் அடங்குவான். இல்லைன்னா இத்தோட நிக்காது. அவன் வக்கர புத்தியெல்லாம் எந்த அளவுக்கு கீழே இறங்கி போகும், சின்ன குழந்தைங்க வரையும் விட மாட்டாங்க. யாரை பிடிக்கல, ஒன்றும் இல்லை, ஒரு 10 வயசு குழந்தை, அந்த புள்ள ஒருவேளை இதெல்லாம் நம்ம சொல்லி வளர்க்கணும். வரப்போகிற காலங்களில் இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ரொம்ப ஈஸியாக உட்கார்ந்த இடத்துல இருந்து அவங்க மாட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவாங்க இல்லை. ஆனால் இதை நம்ம என்ன பிரச்சனை இதில் அப்படின்னா, நம்ம ஒரு கேஸ் கொடுக்குறோன்னா அந்த கேஸுக்கு அதை இப்போலாம் கொலை கேஸ் பண்ணாலே அவன் வந்து வெளியில் வந்துடுறான், ரொம்ப ஈஸியாக வந்துடுறான். Not a big deal அப்படின்ற மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகி போச்சு. அப்பேற்பட்ட இடத்துல இந்த கேஸெல்லாம் நிற்குமா? இந்த கேஸெல்லாம் நீங்கள் நிற்கணும். ஏன்னா இது நிற்கலை அப்படின்னா நாளைக்கு கோலை வரையும் போகும். ஆசிட் ஊற்றுவான், கழுத்தறுப்பான், கத்தியால் குத்துவான். எப்போ இடம் கொடுக்குறோமோ ஏறி வந்து தலையில் உட்காந்து ஆடு ஆடுன்னு ஆடுவாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இப்போ இருக்கிற entire actually it's awareness video. ஒரு awareness வீடியோ எப்படி இருக்கும்? யாருக்கோ நடந்ததை எடுத்து போட்டு awareness பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் எந்த ஃபோட்டோ chinmayiயை வந்து சைலண்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சி பண்ணாங்களோ அதே ஃபோட்டோவை chinmayiயை எடுத்து வந்து போட்டு இப்படித்தான் போட்டிருக்கான், இது நான் இல்லை. ஏன்னா அது அவங்க இல்லை. ஆனால் பல பேர் உயிரை இது பறிச்சிருக்கு. ஏன்னா அந்த இடையில அந்த லோன் அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் வெறும் அதாவது அவங்களை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்துன்றதுக்காக மட்டும் இல்லை, பயமுறுத்துறதுக்காகவும் சேர்த்தாப்புல இருக்குது. Lot of scam. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இருக்கு. பட் ஆனால் அவங்க தான் அடங்குவாங்களே தவிர பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக பண்ணுறவங்க இதை பார்த்து பயப்பட மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. So what we have to do, very simple, just stand against that. நிமிர்ந்து நில்லுங்க, எதிர்த்து நில்லுங்க, தைரியமாக நில்லுங்க. இது உன்னால இவ்வளவு தானடா பண்ண முடியும். அவனை கண்டுபிடிச்சு உண்மையில எவனாச்சும் ஒருத்தன் பண்ணான்னா அவங்க அப்பா அம்மாட்ட போங்க. கல்யாணம் ஆயிருந்தா ஒய்ஃபு கிட்ட போங்க, தங்கச்சி இருந்தால் தங்கச்சி அக்கா கிட்ட போங்க.
இப்போ தான் பயப்படுவான். பர்சனலாக வலிச்சா மட்டும்தான் இதுலேருந்து யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. இல்லை அப்படின்னா ஒன்லி டேமேஜ் மட்டும்தான் ஆகுமே தவிர டேமேஜ் கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. ஓகே, இதை எடுத்து வெளியில் தைரியமாக பேசின சின்மயிக்கு பெரிய thanks. And once again love you Chinmayi.